இந்த சனி பகவானுடைய தோஷத்தை உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு முதல்ல உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். பார்த்ததுக்கப்புறம் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு கருப்பு எள்ளு வந்து வாங்கிட்டு வந்து ஒரு இரநூறு கிராம் ஒரு கால் கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கருப்பு துணியில் ஒரு பத்தொம்பது துணி கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுட்டு இரும்பு வடைச்சட்டி ஒன்று சின்னதாக வாங்கிட்டு வாங்க. அதில் வந்து திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இது சனி பகவானுக்கு மட்டும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. வேறு வந்து நீங்கள் சனி பகவான்னா நம்ம படமெல்லாம் வச்சு கும்பிட முடியாது. அதனால் சனி பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு அந்த பத்தொம்போது கருப்பு துணியிலையும் பத்தொம்போது முடிச்சு போட்டு அந்த எள்ளை வச்சு கட்டி வச்சுருங்க. வச்சுட்டு அந்த வடைச்சட்டியில் தான் தீபம் ஏற்றுறீங்க. எத்தனை நாளைக்கு? கிட்டத்தட்ட பத்தொம்போது நாளைக்கு அதே இதில் தான் தீபம் ஏற்றுறீங்க. இது வந்து என்னென்னா பத்தொம்போது நாள் செய்யக்கூடிய ப்ராசஸ். டெய்லியும் நைட்டு கணவன் மனைவி இரவில் வந்து தலையணையில் தூங்கும்போது தலையணைக்கு அடியில் இந்த கருப்பு முடிச்சு ஒன்று வச்சிடணும். வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு நம்ம அந்த கருப்பு எள்ளு பொட்டணத்தை எடுத்து கையில் வச்சுட்டு, சனி பகவானே உங்களால் ஏற்பட்ட நாங்கள் எந்த ஜென்மத்தில் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் எங்களுக்கு அந்த பாவங்கள்லாம் நிவர்த்தியாகி எங்களுக்கு உங்களுடைய தோஷத்துலேருந்து எங்களுக்கு நிவர்த்தியாகி புத்திர பாக்கியத்தை கொடுங்க அல்லது தொழிலை கொடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனையை நீங்கள் நினச்சி சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி பத்தொம்பது நாள் நம்ம அதை ஒரு தனி டப்பாவில் போட்டு வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு பத்தொம்பது நாள் நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு இருபதாவது நாள் காலையில் எந்திரிச்சு எல்லாம் எடுத்து ஒன்றா கொண்டுட்டு போய் ஓடுற தண்ணியில் எல்லாம் ஒவ்வொரு முடிச்சும் அவுத்து நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கை கால் முகம் கழுவிட்டு அந்த வடைச்சட்டியை என்ன பண்ணிடணும்னா கொண்டுட்டு போய் யாரோ ஒருத்தருக்கு தானமாக கொடுத்துறது, அல்லது நீங்கள் அதே ஆற்றுல விட்டுட்டு கூட வந்துடலாம். அந்த வடைச்சட்டியை நம்ம வச்சுருக்கக்கூடாது. இதை செஞ்சுட்டு வரும்போது என்னென்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு மாற்றம் தெரியும். சரி, நான் என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேங்க, எங்களால் எதுவுமே செய்ய முடியல, எங்களுக்கு என்ன வழின்னே தெரியல அப்படின்னு இருக்கிறவங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதுக்கு நம்ம தனிப்பட்ட முறையில் வந்து என்ன அப்படின்னா, இந்த சனி பகவான் அடையால தொழில்னால நமக்கு பிரச்சனையா, அல்லது வேலையாட்களால் பிரச்சனையா, இல்லை கடனால், சனி பகவானாலும் கடன் பிரச்சனை வரும், அப்போ கடனால் நமக்கு ஏதாவது பிரச்சனையா, இந்த மாதிரி நம்ம அதில் என்னங்கிற விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கு உண்டான நிவர்த்திக்கு உண்டான ஹோமம் நம்ம செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் அந்த என்ன இது பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு தகுந்த ஆலயங்களுக்கு நம்ம போயிட்டு வரணும். இது என்னன்னா நம்ம முன்னோர்களுடைய கர்மாவை நிவர்த்தி பண்ணிட்டு நம்ம ஆலயங்களுக்கு போகும்போது நம்ம நூறு சதவீதம் பலனை நம்ம நிறைய எடுத்துக்குவோம். இது நம்ம நிறைய அனுபவத்தில் நம்ம கொடுத்து இதெல்லாம் நிறைய பேர் வந்து இதை அனுபவிச்சு அதன் மூலமாக அவங்க நிவர்த்தி கிடச்சி நம்மக்கிட்ட சொன்னதுனால தான் நம்ம இதை வந்து நம்ம சொல்கிறோம் வெளிப்படையாக. சரிங்களா? நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.